உலகினில் கௌரவமிக்க தலைவர்களுக்கு சிலைகளும் அவர்களுக்கென சிறப்பான நாள்களும் கொண்டாடப்படுகின்ற போதிலும் நாட்டின் முதுகெலும்பாக காணக்கூடிய தொழிலாளர்களை வலுவூட்டும் வகையில் அவர்களுக்கான அங்கீகாரத்தை வழங்கும் பொருட்டுமே இந்த தொழிலாளர் தினம் ஒவ்வொரு வருடமும் மே மாதம் 1ஆம் திகதி கொண்டாடப்படுகின்றது. இந்த தினத்தில் உழைப்புக்கான முக்கியத்துவம், தொழிலாளர்களுக்கான அங்கீகாரம் வெளிப்படுத்தப்படுகின்றது. உலகில் உள்ள ஒவ்வொரு உழைப்பாளியும் கௌரவிக்கும் முகமாகவே மே 1ஆம் திகதி உலக தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுகின்றது. அதாவது இந்த உலக இயக்கத்தில் மனிதர்களின் உழைப்பின்றி வாழ்தல் கடினமான ஒன்றாகும். ஆனால் இந்த இயக்கத்துக்கு உதவும் தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்வதில் எப்பொழுதுமே சிரமத்துடனே வாழ்நாளை கழித்து வருகின்றனர். எனவே இந்த தொழிலாளர்கள் பற்றி அறிந்து கொள்வது அவசியமானதாகும். ஆரம்ப காலங்களில் முதலாளி வர்க்கத்தினால் இந்த தொழிலாளி வர்க்கம் சுரண்டப்பட்டதோடு மிகை உற்பத்தி செயற்பாட்டாளர்களும் ஈடுபடுத்தப்பட்டனர். அதாவது தாம் உழைக்கும் நேரத்தை விட ஊதியம் எதுவுமின்றி அதிகமான நேரம் ஊழியம் செய்வதற்கு தூண்டப்பட்டனர். இதன் வெளிப்பாடாகவே 1986ஆம் ஆண்டு அமெரிக்காவில் தொழிலாளர்களின் நலன் கருதி ஏராளமான தொழிலாளர்கள் ஒரு போராட்டத்தை மேற்கொண்டு அதன் மூலம் வெற்றியையும் அடைந்தனர். இந்த வெற்றியை நினைவு கூறும் வகையிலேயே இன்று வரையும் மே 1ஆம் திகதி தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுகின்றது. ஒவ்வொரு நாட்டினதும் இயக்கத்தில் செல்வாக்கு செலுத்தும் தொழிலாளர்கள் இன்றியமையாத முக்கியத்துவம் பெறுகின்றனர். அதாவது நாம் அன்றாடம் பயன்படுத்தும் ஆடைகள், உணவு வகைகள், போக்குவரத்து சாதனங்கள், விவசாய உபகரணங்கள், தொழில்நுட்ப கருவிகள் போன்ற அனைத்துமே இந்த தொழிலாளர்களின் உழைப்பின்றி நாம் இவற்றை அனுபவிக்க முடியாது. அதாவது ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு சக்தியாகவே இந்த தொழிலாளர் காணப்படுகின்றனர். செய்யும் தொழிலே தெய்வம் என்ற பழமொழிக்கு ஏற்ப தொழில் புரியக்கூடிய ஒவ்வொரு தொழிலாளர்களும் மதிக்கப்பட வேண்டியவர்கள். அதாவது சமூகத்தில் பிறழ்வு நடத்தை கொண்டவர்களைத்தான் நாம் எதிர்க்க வேண்டுமே தவிர தொழிலாளர்களை ஒருபோதும் எதிர்க்கக்கூடாது. இன்றைய சமூகங்களில் தொழில்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தாழ்வான தொழில்களை செய்யக்கூடியவர்கள் இழிவாகவும் உயர்வான தொழிலை செய்யக்கூடியவர்கள் மதிக்கத்தக்கவர்களாகவும் மக்கள் கருதுகின்றனர். ஆனால் இவ்வாறான நடைமுறைகளை களைந்து உழைப்பில் ஈடுபடக்கூடிய ஒவ்வொரு தொழிலாளர்களையும் நாம் மதித்து நடப்பது எமது கடமையாகும். ஒவ்வொரு நாட்டினும் பொருளாதார சக்தியாக இந்த தொழிலாளர்கள் கருதப்படுகின்றனர். அதாவது நாட்டினுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் தொழிலாளர்களின் பங்கு இன்றியமையாதது. தொழிலாளர்கள் உழைக்காது விட்டுவிட்டால் அந்த நாட்டின் பொருளாதாரமே முடங்கி போய்விடும். எனவே குறிப்பிட்டதொரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அந்நாட்டின் தொழிலாளர் வர்க்கத்தின் கைகளிலே தங்கியுள்ளது. உழைப்பாளி இல்லாத நாடுதான் உலகில் எங்குமே இல்லை என்ற வாசகத்துக்கு அமைவாக ஒவ்வொரு நாட்டிலும் தொழிலாளர்களின் பங்கு மகத்துவமானது.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் அன்றாட வாழ்வியல் சமூக இயக்கத்துக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கமாகிய இந்த தொழிலாளர்கள் போற்றத்தக்கவர்களே. அவர்களை நினைவு கூறக்கூடிய மே தினம் என்பது ஒரு சிறந்த நாளாக உள்ளது. அதாவது நாட்டினுடைய வளர்ச்சி பாதையில் கூடவே நடைபோடும் மதிக்கத்தக்க வர்க்கமாகவே தொழிலாளர் வர்க்கம் காணப்படுகின்றது என்பதனை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே தொழிலாளர்களுக்கு உரிய மரியாதையும் கௌரவத்தினையும் அளிப்பது எமது ஒவ்வொருவரதும் கடமையாகும். VetritV சார்பாக அனைத்து தொழிலாளர்களுக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்.